ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்புகளுக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இன்றைக்கி வந்து மாத பலன்களை பார்க்க போகிறோம். அதுலேயும் ஆகஸ்ட் மாதத்துடைய பலன்களை எல்லா ராசிக்கும் பார்க்க இருக்கோம். இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா அந்த கிரக சேர்க்கை வந்து எல்லா ராசிக்குமே ஒரு மிகச்சிறந்த பலனை செய்ய இருக்குது. அதை நம்ம வரிசையாக பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆல் ஆகிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம நம்முடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா கடைசியில் லக்கண பலன், நட்சத்திர பலன்லாம் அது ஒரு பரிகாரம் சொல்ல இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு முழு பலனை நீங்கள் அடைய முடியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இந்த மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா கிரக சேர்க்கை எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்கு ராசி அதிபதியான சனி வக்கரம் பெற்று ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ராசிக்கு மூணில் ராகு இருக்கார். ராசிக்கு ஐந்தில் குரு செவ்வாய் இருக்காங்க. அதே மாதிரி ராசிக்கு ஏழில் புதன் சூரியன், எட்டில் சுக்கிரன், ஒம்பதில் கேது இருக்காங்க. பொதுவாக கோல்சார பலனை பார்க்கும்பொழுது நம்ம கிரகங்களோட சேர்க்கையை மட்டும் பார்க்காம அவரோட நட்சத்திர சாரம், யார் சாரம், எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்காருன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கல சனி வந்து பார்த்திங்கன்னா புரட்டாதியில் இருக்காங்க, ராகு உத்திரட்டாதியில் இருக்கிறார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சாரம் பெற்று மிருகசீரிடத்தில் நிற்கிறாங்க, செவ்வாய் ரோஹிணி சாரத்தில் நிற்கிறாங்க. புதன் வந்து ஆயில்யத்தில் நிற்கிறார், சூரியன் ஆயில்யத்தில் நிற்கிறார், சுக்கிரன் உத்திரத்தில் நிற்கிறார், கேது அஸ்தத்தில் நிற்கிறார். பொதுவாக இந்த மகர ராசி என்பதை பார்த்தீங்கன்னா எப்பவுமே தொழில் விஷயத்தில் கொடியேட்டி பறக்கூடியவங்க, ஒரு நேரத்தில் ரெண்டு தொழில் பண்ணக்கூடியவங்க. எப்படி முதல்ல தண்ணிக்குள்ளே போகிறோம் அது மாதிரி இவங்க இருக்கிற இடத்துல போகிறா இருப்பாங்க. அதே மாதிரி கோபம் அதிகமாக வரும், உங்களுக்கு அதிகமாக கோவப்படுவாங்க. சரிங்களா? கோவப்படுற அளவுக்கு உங்களுக்கு குணமும் இருக்கும். அதே உடல் வலிமை மிக்கவர்கள், உடல் ஆரோக்கியம் மேம்பாட்டு மேம்பாடாக இருக்கும். சரிங்களா? அதுபோல் ஆழம் தெரியாமல் காலை விடன்னு சொல்கிறது உங்க இந்த ராசிக்காரங்களுக்கு தான் பொருந்தும். சரியா? இப்போ அந்த ராசி ரெண்டில் வக்கரம் பெற்றிருக்கார். சரிங்களா? ராசிதிபதி வக்கரம் பெற்றிருக்கார். பாத சனியாக இருந்து வக்கரம் பெறனால நல்லது உங்களுக்கு. இவ்வளவு நாள் ஏற்படுத்த தடை, தாமதம், தடங்கள், உடல்நிலை பிரச்சனை, கொடுத்த வாக்கு வாக்கு இதெல்லாம் வந்து இந்த வக்கர காலங்களால் உங்களுக்கு நல்லதை செய்யும். நீங்கள் கொடுத்த வாக்கு வந்து குடும்பத்தில் மனமகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும், வருமானத்துக்கு தடை இருக்காதுங்க இந்த ராசிக்காரவங்களுக்கு. ஏன்னா இப்போ வக்கரம் பெற்றிருக்கனால. அதே போல் ராசிக்கு மூணு ராகு இருக்கார். துணிஞ்சு முடிவெடுப்பீங்க. ஒரு வீர, அதாவது ஒரு எந்த விஷயத்தையுமே என்ன பண்ணுவீங்க, பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. உங்களுடைய திங்கிங் மைண்ட் அப்படி இருக்கும். முயற்சி பண்ணால் வெற்றியாகும். மூணில் ராகு இருக்கும்பொழுது எடுத்த முயற்சிகள் அனைத்து வெற்றியாகும். முன்பின் தெரியாதவர்கள் பிற ம மதத்தினர் உங்களுக்கு உதவி புரிவாங்க. எடுத்த எடுப்பை உங்களுக்கு கண்டிப்பாக யோகத்தில் கொண்டு விடுங்க இந்த மாதம். அதே போல் உங்களுக்கு ஐந்தில் குரு செவ்வாய் வந்து சேர்க்கை பெற்று குருமங்கள யோகம், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும், பன்மனை யோகங்கள் உண்டு. அதே போல் உழைப்பில்லாத வருமானம் உண்டு. அதாவது பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு திடீர் லாபம், திடீர் நஷ்டம், அதிர்ஷ்டம், புதையல் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே போல் இந்த குரு பகவான் ஐந்தில் இருக்கிறதுனால குழந்தைகளால் வருமானம், குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். குழந்தைகள் வந்து உங்கள் படிப்பு, குழந்தைகளுக்கு படிப்புக்கேற்ற கல்வி, படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும், படிப்பேற்ற கல்வி கிடைக்கும். அவங்களோட மூலமாக உங்களுக்கு பெருமையிடக்கூடிய இருக்கும். அதே போல் ஆபரண சேர்க்கை வாங்குவீங்க. தங்கம், நகை திருப்புறதோ நகை வாங்குறதோ ஏதோ ஒரு விஷயத்தில் நகை மூலமாக உங்களுக்கு அனுகிரகம் உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். ஏன்னா சனி வக்கரமேற்றதுனால கண்டிப்பாக ஒரு பாத சனியாக இருந்தனால உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு. இப்போ வக்கரமேற்றதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனைலாம் நீங்கி உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. அதே போல் ஏழில் சூரியன் போது புதாதித்த யோகம், படித்த பெண்கள் உங்களுக்கு மனைவியாக அமைவாங்க. அரசு வேலை பார்க்கக்கூடியவங்க மனைவியாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் வனம் தெரிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக படித்த பெண்கள், வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் உங்களுக்கு மனைவியாக இருக்கும். அதாவது மகராசி ஆணாக இருந்தால் பெண்ணு படித்து ஒரு வேலையில் வருவாங்க, பெண்ணாக இருந்தால் ஆண் படித்து வேலையில் இருந்தவங்க வருவாங்க. அதே போல் எட்டில் சுக்கிரன், சுக்கிரன் சூரிய வீட்டில் இருக்கிறனால கண்டிப்பாக பெண்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் இருக்குங்க. பெண்கள் மூலமாக திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம் கண்டிப்பாக உண்டு. ஒன்பதில் கேது இருக்கிறதுனால கண்டிப்பாக தெய்வ வழிபாடு உங்களுக்கு பலனை சிறந்த யோகத்தை கொடுக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தை கேது இருக்கார். அப்போது சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, குரு ஆன்மார்களுடைய வழிபாடு, குரு ஆன்மார்கள் வழிகாட்டுதல் இதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. அதனால் இந்த ஆகஸ்ட் மாதம் மகராசி அன்பர்களுக்கு இவ்வளவு நாள் இருந்த அந்த சோம்பல்கள், சோம்பல், இவ்வளவு நாள் இருந்த அந்த தடை தாமதம், இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்குது. அப்புறம் வீடு கட்டக்கூடிய அமைப்பு, யார் வீடு கட்டி இருந்தாலும் அதை வந்து கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணிடுவீங்க. அதனால் இதை நம்ம சொல்கிறதெல்லாம் பொது பலன் தான். உங்களுடைய சுய ஜாதகம் இருக்குது. லக்கண உயிர், சந்திரன் உடல், தசா புத்தி நல்ல நேரம். அப்போது என்ன தசா நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடத்துன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்றப்போ, ஏன்னா நல்ல நேரம் வந்தால் தான் எல்லாமே நமக்கு என்னவோ சிறப்பாக அமையும். அதனால் அதை பார்த்துக்கிட்டு முடிவெடுங்க. கண்டிப்பாக அதை ஒரு சிறந்த வழிகாட்டுதல் மூலமாக முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே போல் மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்கணாதிபதியாக சனி வருகிறார். அவர் ரெண்டில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அதுவும் நல்லதாக செய்யலாம். ராசி ராசி லக்கண அதிபதியாக வர்றதுனால வந்து நல்லதாக செய்வார் லக்கணாதிபதி, சரிங்களா? அதே போல் லக்கணத்துக்கு மூல ராகு, மூல ராகு இருக்கும்பொழுது கண்டிப்பாக முயற்சி, அது மூணாம் அதிபதியாக கூறு, சரியா? மூணுக்கும் அவர் பதினொன்றுக்கு அதிபதி வரனால கண்டிப்பாக அவர் நல்லதாக செய்வார். அவர் வந்து ராசிக்கு ஐந்து ரகங்களை கண்டிப்பாக அவர் நல்லதாக செய்வார், வேணும் செய்ய மாட்டார். அதனால் முன்னோர்கள், ஊர் பெரியவர்கள், இந்த மாதிரி விஷயங்களுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் கிடைக்கும். அதே லக்கணத்து நாளில் செவ்வாய், செவ்வாயும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கார். அப்போ கண்டிப்பாக மண்மனை யோகங்கள் உண்டு. அதே போல் லக்கணத்துக்கு ஆறில் பார்த்தீங்கன்னா புதன் ஆறுக்கும் ஒம்போதுக்கும் வருகிறார். அப்போ ஆறுக்கு ஒம்பது பாக்கியஸ்தானம், உத்தியோகம் மூலமாக பாக்கியம் கிடைக்கும். அவர் நல்லா தான் செய்வார். கண்டிப்பாக உங்களுக்கு பத்திரிகை அடிக்க, அதாவது திருமணம் சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் கண்டிப்பாக அவர் வந்து ஏற்படுத்தி தருவார். அதே போல் ஏழாம் அதிபதியாக சந்திரன் வரனால கண்டிப்பாக உங்களுக்கு அவர் மனை மூலமாக வருமானத்தை தான் கொடுப்பார். அது எட்டில் சூரியன் இருக்கார். எட்டில் சூரியன் வருவதால் கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிரன் அங்கே இருக்கார். அப்போ திடீர் லாபம், திடீர் நஷ்டம், திடீர் வருமானம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஒன்பதாம் அதிபதியாக ஒன்பதில் கேது இருக்கார். தெய்வ வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக அனுகிரகத்தை கொடுக்கும். அதே போல் பத்தாம் அதிபதியாக சுக்கிரன் எட்டில் இருக்கார். கண்டிப்பாக தொழிலில் திடீர் லாபம் உண்டு. பதினொன்றாம் அதிபதியாக செவ்வாய் வர்றதுனால கண்டிப்பாக பூர்வீக சார்ந்த விஷயத்தில் லாபம் இருக்கும். அதே போல் பன்னெண்டாம் அதிபதியாக குரு வருவதனால கண்டிப்பாக சொந்த பிஸ்னஸில் முதலீடு பண்ணுறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அப்போ அதே போல் தான் சொல்கிறேன், இந்த லக்கணம் பலனும் ராசி பலனும் உங்களுக்கு சேமாக தான் வருது, எல்லாமே நல்லா தான் செய்வாங்க. சரிங்களா? அதே போல் இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராடம் மூணு பாதங்கள், திருவோணம் நாலு பாதம், அவிட்டம் ரெண்டு பாதம். சரிங்களா? இப்போ உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் ஆதிக்கம் ஏற்றவங்க சிவ வழிபாடு செய்யணும், எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அதே போல் திருவோணத்தில் பிறந்த சந்திரன் சாரம், அம்மன் வழிபாடு செய்வது உகந்தது. அதே போல் அவிட்டத்தில் செவ்வாய் சாரம், அப்போ முருகன் வழிபாடு செய்வது நடந்தது சிறந்தது. சரிங்களா? இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதே போல் இது ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்கள் விதி ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு செயல்படுங்க. அனைத்து வாழ்க்கையில் ஏற்றத்தை பெறுவீங்க. அதாவது தொடர்ச்சியாக நம்ம எல்லா எல்லா ராசிகளும் ஜாதகத்தை அனுப்பி நமக்கு ரொம்ப தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்கும் நன்றியை சொல்லி இந்த ஆகஸ்ட் மாதம் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வெற்றியும் செல்வத்தையும் கொடுக்கும் மாதமாக கண்டிப்பாக அமைந்தே தீரும்.